நம்ம இலக்கியாவும் கௌதமும் வந்துட்டு ஜானகி கிட்ட என்ன சொல்லிட்டு வந்தாங்க, கார்த்திகை கூட்டிட்டு வந்துடுறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா இப்போ என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வெறுங்கையை வீசிட்டு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறமா கௌதம், இலக்கியா எங்க கார்த்திகை கூட்டிட்டு வரீங்கன்னு சொன்னீங்க, எங்க வெளியே நிக்கிறானா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்ல ஜானு கார்த்திக் என் கூட வரல அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சாங்க. உடனே பைரவி இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லி நான் அப்பவே சொன்னேன், நானும் உங்க கூட வரேன்னு சொல்லிட்டு, ஆனா என்ன வர வேணான்னு சொல்லிட்டு நீங்க என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கீங்க நீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம, நான் வந்திருந்தா கண்டிப்பா கார்த்திகை கூட்டிட்டு வந்திருப்பேன், கார்த்திக் இங்க வர்றது உங்களுக்கு பிடிக்கலையா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. நம்ம கௌதமும் இலக்கியாவும் கொஞ்ச நேரம் சைலண்டா அந்த இருந்தது மட்டும் இல்லாம, இங்க பாருங்க பைரவி மேடம், நீங்க இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னு வைங்களேன், இங்க நடக்கிறது வேற, ஒழுங்கு மரியாதையா வாயை மூடிட்டு அமைதியா இருந்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ஜானகியத்தை அங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா, கார்த்திக்கும் அஞ்சலியும் வந்துட்டு அங்க உட்காந்துட்டு இருக்கிறது எல்லாமே ஓகே தான், இந்த சொத்தை எல்லாத்தையுமே அந்த எஸ்எஸ்கே வாங்கி தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அங்கேயே வந்து உட்கார வச்சிருக்காங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் அங்கிருந்து கூட்டிட்டு வர முடியாது, சீக்கிரமாவே எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கிடைக்கும், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.